என்னண்ணே, கலவை தனியாக வேணுமா கெட்டியாக வேணுமா?
பரவாயில்ல தம்பி, இந்த அளவுக்காச்சும் ஒரு நார்மலாக இருக்குது.
ஆ.
இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கீழே விழுகாது. நம்ம புதுசு தானே, அதனால கீழே விழுகாது. நம்ம தம்பி உடையார் படைக்கு அஞ்சாறுன்றது மாதிரி என் தம்பி ஒரு ஆளாக கூப்பிட்டேன்.
ம்.
எப்போ கொஞ்சம் ஒரு சின்ன வேலை இருக்குப்பா வாரியான்னு.
ம்.
முத வாரேன்னாரு, அப்புறம் வரவா வேணாமான்னாரு.
ஆ ஆ. ம்.
அப்புறமேலு எனக்கு ஒரு செய்முறை வந்துருச்சு அப்படின்னாரு. இதைத்தான் அவர் சொல்லுவார்னு எனக்கு தெரியும்.
<laughs> ம்.
இருந்தாலும் ஒரு மன ஆறுதலுக்காக கூப்பிட்டு பார்த்து வரல.
ம்.
சரி சூர்யா இருக்கான், அவருக்கு நமக்கு ஏன் பயம் வந்துட்டு
ம்.
அப்படியேவும் வேலையில் இறங்கியாச்சு தம்பி. இது வந்து கரண்டு கரண்டுக்காக நம்ம ஒரு அஞ்சு மாசமா அம்மா எவ்வளவோ பணங்களை செலவழித்து அலைஞ்சாங்க.
ம்.
அதான்டா கேட்குமா, அவ்வளோ பணம் செலவழித்து விவசாயத்துக்கான கரண்ட் கிடைக்கல. நான் சரி காலப்போக்கில் பார்க்கலாம்டாச்சு.
ம்.
இப்போ வந்து ஒரு வீட்டு சர்வீஸ்க்காக அதான் நம்மளுக்கு இதாக இருக்குது, அலாட் ஆகிருக்கு.
ம். ம்.
அப்போ வீட்டு சர்வீஸுக்கு இந்த இடத்துல வச்சு இங்கிட்டிருந்து எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்த்துட்ருக்கோம்.
ம்.
இது இந்த இடத்துல போர்டு வைக்கிறதுக்கு இந்த மதில் வந்து ஸ்ட்ராங் இல்லை.
ஆ.
அதனால் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஏற்றினோம்னா அந்த இடத்துல அந்த போர்டு நின்றுக்கிறோம்.
ம். ம். ம்.
அப்புறமேல நம்ம அண்டர் கிரவுண்ட் வழியாக பதிப்பு பைப்பு பதிச்சு கொண்டு போய்க்கலாம்.
ம். ம்.
எப்போ பார்த்தாலும் ஒரே செலவு செலவு செலவு. பாவம் தான் நம்ம கஷ்டம்.
ஆமாண்ணே.
ம் அன்னதான செலவு, அந்த செலவு, பூஜை செலவு, இந்த செலவு அப்படின்னு. ம் ஆனால் நிறையா பேர் கோயிலுக்கு போனோம்னா அங்கே என்னமோ செஞ்சுட்டு போகிறாங்க.
ம். ம்.
நம்ம வந்து போனோமா வந்தோமான் இருக்கணும் அப்படின்னு சில பேர் சில பேர் பாவங்கள் வந்து ஒவ்வொரு அணுக்களையும் அங்கே என்ன நடக்குது அப்படின்றத உணரக்கூடியவங்க சில பேர். இப்படி எல்லாம் கலந்து தானே உலகம், அப்படியா?
ஆமாண்ணே.
ம் நீ என்ன நினைக்கிற? ம்
இதில் நான் என்னண்ணே நினைக்கிறது?
நீ ஏதாவது வளர்கிற பிள்ளை, வளர போகிற பிள்ளை, ரெண்டு கருத்து சொன்னேன்னா சிறப்பாக இருக்கும். இந்த கலவை கலக்கி கொடுத்த மாதிரி ம் கலவை கலக்கி கொடுத்த உனக்கு ஒரு கோடி நன்றிகள். ஏ தம்பி, இன்னைக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிரும்னு நம்ம நினச்சி வந்தா வேலை முடியவே மாட்டுதே.
எனக்கு எதுக்குண்ணே?
கன்னித்தீவு மாதிரி தொடர்ந்துக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
ஏப்பா உனக்கு கஷ்டமாக இருக்கா?
ஆமாண்ணே. இதில் என்னண்ணே கஷ்டம்?
ஆ, உன் பெருந்தன்மையை நினைக்கிற போது எனக்கு ஒரு பக்கம் வேர்க்குதப்பா, வேர்க்குது. எல்லாம் புள்ள இருக்குன்னு தானே சொல்லுவாங்கன்றியா? அப்படி சொல்லக்கூடாது. எல்லாரும் சொல்கிறோம், நம்ம சொன்னால் என்ன இருக்குது? சரி, மகிழ்ச்சி. கலவை தீர்ந்து விட்டது.
ம்.
கலவை கொடுத்தேன்னா அண்ணன் அப்படியே முதல்ல முதல் கோட்டிங் கொடுத்துட்டு அடுத்து அப்படியே இழிக்கிறேன்.
ம் சரி.
ம் ஆ.
ம்.